அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm YouTube ஷார்ட்ஸில் நம்ம மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ஐந்து மாதங்களான நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கண்ணு நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணுங்க. நல்ல இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புல இருக்குதுங்க. முறையான குடல் குடற்புழு நீக்கம், இரண்டு நேரம் அடர் தீவனம் முறையாக வச்சோம்னாலே கன்றை இளைக்காமல் கொண்டு வந்துடலாமுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. கன்றை நீங்கள் வாங்கி வண்டி, உழவு, ரேஸு, jallikattu, எருதாட்டம், மஞ்சு விரட்டு என்ன தேவைக்கு வேணாலும் தயார் பண்ணிக்கலாம். கண்ணை ஊட்ட வச்சு வளர்க்கலான்னு விருப்பப்படுறீங்கன்னா கூட ஒரு கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்ணை கொண்டு போய் அதனுடைய மடியிட்ட ரெண்டு நாளைக்கு முளைச்சி விட்டிங்கன்னா கன்று அப்படியே ஊட்டுமுங்க. இல்லைனாலும் தவிடு வச்சும் வளர்த்திக்கலாமுங்க. குவாலிட்டியான காளைக்கன்று விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நாலடி உயரம் இருக்கக்கூடிய பதினாலு மாதங்களான வெள்ளார்கொம்பு அமைப்பில் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. இனவிருத்திக்கு, jallikattu க்கு, பூச்சிக்கு, மஞ்சு விரட்டுங்க, வண்டி, உழவு, ரேஸ் எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு மாடுங்க. நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. நல்ல தெளிவான காளைக்கன்றுங்க. உங்களுக்கு தேவை இருக்குது, காளைக்கன்று வாங்கணும், மயிலக்கன்று வச்சுக்கணும், இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல குவாலிட்டியான கன்று, அதே சமயம் பால் வர்க்கமான காளை கன்றுங்க. விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம், உயரம் நாலு அடிங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக ஏற்றி பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க. எட்டு மாதம் சினை கிடாரிங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுலேருந்து நாலு பல்லுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயில காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈத்து முதல் ஈத்து, பல்லு ரெண்டு பல்லுலேருந்து நாலு பல்லு, சினை வந்து எட்டு மாதம் சினைங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. நல்ல குணத்தில் இருக்குது. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாடாக வந்து சேரும். தேவைப்படும் நண்பர்கள் இன்று போட்ட மூன்று பதிவுகள் எது பிடிச்சிருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.